வணக்கம், மக்கள் வண்டி யூடியூப் சேனல். நம்ம இன்னைக்கு குன்னத்தூர் சேவல் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். வாரந்தோறும் திங்கட்கிழமை இந்த சந்தை கூடுது. திருப்பூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. ஒரு அற்புதமான சந்தை அப்படின்னு சொல்லலாம். இங்க பாத்தீங்கன்னா அதிக அளவுல நாய்க்குட்டிகள் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. பாத்தீங்கன்னா கிரேடன் நாய்க்குட்டிகள், பொம்மேரி நாய்க்குட்டிகளை கொண்டு வந்திருக்காங்க. நாம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பாத்தீங்கன்னா நம்ம செந்திலண்ணன் போறாரு. அண்ணா, செ- சேவல் என்ன ரேட்டுக்கு போகுது? அஞ்சு பத்துக்கு போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்படியே கொஞ்சம் கேப் விடுங்கண்ணா தம்பி, அப்படி கொஞ்சம் கேப் விடுங்க. பாத்தீங்கன்னா நாய்க்குட்டிகள் விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. ஆஹ் வணக்கம், நீங்க நாய்க்குட்டி வாங்குறது வந்திருக்கீங்களாண்ணா? சரி சரி, ஓகே. அப்படியே விட்ட மைக்கை கொடுத்து நம்ம என்ன ரேட் வருதுன்னு ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஆஹ் வணக்கம் ரஞ்சித்.
வணக்கங்கண்ணா.
Okay okay. இன்னைக்கு நாய்க்குட்டிகள் கொண்டு வந்திருக்கிறீங்க.
ஆமாண்ணா.
என்னென்ன நாய்க்குட்டிகள் கொண்டு வந்திருக்கிறீங்க குன்னத்தூர் சந்தையில?
அண்ணா இன்னைக்கு மூணு மூணு வெரைட்டி கொண்டு வந்திருக்கோங்கண்ணா.
மூணு வெரைட்டி கொண்டு வந்திருக்கிறீங்க.
ஆமாண்ணா.
ஓகே ஓகே.
பொமரேனியண்ணா, டாவர் மேனுங்கண்ணா, டாவர் மேனு, டாவர் மேனுங்கண்ணா,
ஓ, இது என்ன டாபர் மேனு? டாபர் மேனா டேஸ் சொன்னுங்களே, எனக்கு டவுட்டா இருக்கு. சரி சரி சரி, ஓகே ஓகே. இது இது பொமேரியன்?
பொமரேனியண்ணா, இந்தியன் ஸ்பீட்ஸுங்கண்ணா, இந்தியன் ஸ்பீட்ஸுங்கண்ணா.
பொமேரியன்லயே வேற இந்த மினியேச்சர் மாதிரி வருங்களா? Okay okay okay. சரி, இந்த யாரு சேனல் பாட்டு வந்திருக்காரா?
சேனலை பார்த்து சக்தியிலேருந்து வந்திருக்காரு
சத்தியில இருந்து வந்திருக்கிறீங்க. சரி, எந்த குட்டி வாங்கியிருக்காருங்க?
அண்ணா. இது பேசிட்டு இருக்காருங்கண்ணா.
ஆ, பேசிட்டு இருக்காரு.
அவ அவ கன்ஃபார்ம் ஆயிருமான்னு தெரிலங்கண்ணா.
கன்ஃபார்ம் ஆயிரு. இல்ல வந்திருக்காரு, சத்தியில இருந்து கன்ஃபார்ம் பண்ணதான் வந்திருப்பாரு அவரு. ஓகே, இது என்ன ரேட் சொல்லிட்டு இருக்கிறீங்க?
அண்ணா இது நம்ம எப்பயும் சொல்றதை விட கம்மியாக தானே சொல்கிறோம்.
ஆ ஆ சரிங்க.
ஆறாயிரம் ரூபா சொல்கிறாங்கண்ணா ஃபீமேலு. இது வந்து மூவாயிரத்தி ஐநூறுங்கண்ணா பொமரேனியன்.
சரி, இப்போ சேனலை பாட்டு வந்திருக்காங்க, உங்களுக்கு கம்மி பண்ணி கொடுக்கலாம்ல நீங்க?
கம்மி பண்ணி கொடுக்கலான்னா அவங்க ரொம்ப கம்மியாக கேட்குறாங்கண்ணா.
ஆ, அவர் என்ன ரேட்டு கே என்ன ரேட்டு கேட்குறாருங்க?
பாதி கேட்டால் கூட பரவாயில்லைங்க, மூவாயிரம் ரூபா கேட்குறாங்கண்ணா.
மூவாயிரம் ரூபாய்க்கு எப்படி கொடுக்க முடியும்? ஓகே, அது உங்க ஓகே ஓகே.
எப்படி கொடுக்க? டாபர் மேனு குவாலிட்டி எப்படி இருக்கு பாருங்க.
சரி சரி. இப்போ டாபர் மேன நீங்க என்ன ரேட் சொல்லிட்டு இருக்கிறீங்க?
நான் ஆறாயிரம் ரூபா சொல்கிறேங்கண்ணா.
சரி, இந்த பொம்மேரியனுங்க?
அண்ணா பொமரேனியன் இது ஃபீமேலுங்கண்ணா, ஃபீமேலுங்க.
ஃபீமேலு.
ஆறாயிரம் ரூபாய்க்கு மேல் கேட்டுருவாங்க, ஃபீமேலுங்கண்ணா.
ஓ அப்படியா?
ஆமாண்ணா, ஃபீமேல்.
ஃபீமேலு இந்த ரேட்டு வருதா? ஆறாயிரம் ரூபா.
ஆமாண்ணா.
மேல இருந்தா என்ன ரேட்டு வருங்க?
மேல் இப்போ நம்ம கொடுக்குறது ஒன்பதாயிரத்துக்கு கொடுத்துருக்கோம்.
ஒன்பதாயிரத்துக்கு கொடுத்துட்டு இருக்கிறீங்க.
ஆமாண்ணா.
சரி, அந்த பொம்மேரின்னு சொல்லுங்க.
பொமரேனியன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபீமேலுங்கண்ணா. இதுவும் ஃபீமேல் தானே.
ஃபீமேல் தான்.
இன்னைக்கு எல்லாம் ஃபீமேல் மட்டும் தானே கொண்டு வந்திருக்கு.
ஆ,
ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் ஸ்பீட்ஸுங்கண்ணா மூவாயிரத்தி ஐநூறுரூவா வருது. இது மூவாயிரத்தி குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பாருங்க. குவாலிட்டிக்கு ஏற்றது தானே வரும்.
ஓகே ஓகே. இது மேல ஃபீமேலுங்களா?
இது ஃபீமேலுங்க.
இதுல மேல் இருக்குங்களா?
மேல் முடிச்சுங்கண்ணா.
முடிஞ்சுச்சு.
எல்லாத்துலேயும் மேல் முடிச்சுங்கன்னா ஜெ
சரி, இப்போ என்னென்ன நாய்க்குட்டி இப்போ உங்ககிட்ட கரண்ட்ல இருக்குது?
கரண்ட்ல இப்போ இன்னைக்கு கொண்டு வந்தது வந்து பார்த்தீங்கன்னா பொமரேனியன்னா டாவர் மேனுங்க, ஜெர்மன் ஷெப்பர்டு ஷார்ட் கோட் இருக்கு, பார்க்கலாங்கண்ணா.
ஆ ஆ பார்க்கலாங்களா? ஆ, ஓகே ஓகே. என்னங்க அதே மாதிரி இன்னொரு செட் எடுக்கிறீங்க?
ஆனால் இது இன்னும் இருந்த ரிமைனிங் பப்பீஸுங்க
ஓ, அது மேலு ஃபீமேல், அது ஃபீமேல் ரெண்டுமே, இது ரெண்டுமே மேலு.
ஃபீமேல் ரெண்டு, இது வேற பப்பீஸ். ஆனால் இன்னொன்று வந்து நம்ம ஆல்ரெடி சொல்ல மாட்டோம்னு சொல்லியிருக்கேன். இதில் வந்து இருபது நகம்.
ஓ, இது போன வாரம் சொல்லியிருந்தீங்க.
ஸோ இதில் வந்து ரெண்டு பொமரேனியன்லுமே இருபது நகம்ண்ணா. இருபது நகை விரும்பி வாங்குறவங்க எடுத்துக்கலாங்கண்ணா.
ஓகே ஓகே ஓகே. சரி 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 சரி.
ரேட்டெல்லாம் எதுவும் டிஃப்ரெண்ட் ஆகாதுண்ணா.
ஆ
இருபது இருபது நகை இருந்தாலும் சரி, பதினெட்டு நகை இருந்தாலும் சரி, நகத்துக்கு காசு இல்லை.
சரி, இதுங்க
இது அதே தானே டாவர் மேனு இதுக்கு பதினெட்டு தாங்க.
ரேட் வரும். சரி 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 சரி.
ஸோ அதே மாதிரி ஜெர்மன் ஷெப்பர்ட் இருக்குங்கண்ணா. ஜெர்மன் ஷெப்பர்ட் வந்து ஆ
அதை அப்படியே வாங்கி சொல்றீங்களா? அதை நீங்க கீழே விட்டுருங்க, கீழே விட்டுருங்க. அப்படியே ரெண்டுமே ஜெர்மன் செப்பேடு ஷார்ட் கோட்டு தானேங்க?
ஷார்ட் கோட்டுங்கண்ணா.
Okay okay okay. எத்தனை நாள் குட்டிங்க?
அண்ணா இது வந்து பார்த்தீங்கன்னா அறுபது நாளைக்கு மேலே ஆகுதுங்கண்ணா.
அறுபது நாளுக்கு மேலே ஆகுது. வேக்சின்லாம் போட்டாச்சு.
ஆமாண்ணா, வேக்சின் முடியலைங்கண்ணா.
ஏனுங்க?
நம்ம எதனாலன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுட்டு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ் கரெக்டாக இருந்துச்சுன்னா நம்ம இப்போ கொடுக்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு கம்மி பண்ணி கொடுக்குறோங்கண்ணா.
ஆ Okay okay.
வேக்சினும் போட்டு கொடுத்தோம்னா நம்மளுக்கு கட்டுப்படி ஆகாதுங்கண்ணா. இது என்ன பண்ணுவோம்னா ஃபுட்டும் அதோட மெயின்டெனன்ஸும் நல்லா பார்த்துக்கிட்டோம்னா எந்த நோயும் வராதுங்கண்ணா.
சரி சரி சரி. அப்படிங்களா?
சப்போஸ் எனக்கு கஸ்டமர் வந்து வேக்சின் போட்டு வேணும்னா கஸ்டமர்கிட்ட பேமெண்ட் வாங்கிட்டு வேக்சின் போட்டு கொடுக்குறாங்கண்ணா.
ஆ
எதனால வேக்சின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டிசீஸ் இருக்க நாய்க்கு வந்து வேக்சின் போட மாட்டாங்கண்ணா.
ஆ ஆ
டாக்டரும் போட மாட்டாங்க, நம்மளும் போடக்கூடாதுங்கண்ணா. மோஷனோ இல்லை ஃபீவரோ இருந்துச்சுன்னா போ நான் கேரண்டியாக சொல்கிறேங்கன்னா எடுக்கிற எடுக்கிறப்ப உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா வேக்சின் போட்டு கொடுக்கலாம்னா பே பண்ணீங்கன்னா போதும்.
ஓ சரி. Okay okay okay. சரி, என்ன ப்ரைஸ் வருதுங்க?
அது ஏழு ரூபா சொல்லுதுங்கண்ணா.
ஏழாயிரம் ரூபா சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆமாண்ணா, மேல் கொடுத்தாச்சுங்கண்ணா.
மேலு
இதுக்கு அடுத்த பேட்ச் அடுத்த பேட்ச் இருக்குங்கண்ணா.
இப்போ ரெண்டுமே ஃபீமேலு. இதுல பேட்ச் எவ்வளோ எவ்வளோ குட்டிகள் வந்து இந்த பேட்ச்ல?
அண்ணா இதில் வந்து மொத்தம் நம்மளுக்கு வந்தது வந்து அஞ்சு குட்டிங்கண்ணா.
அஞ்சு குட்டி வந்திருக்கு.
அஞ்சு குட்டி வந்து
ஓகே ஓகே ஓகே. சரி, இது ஃபைனல் ரேட் என்ன ரேட்டு போகுதுங்க?
அண்ணா ஏழு ரூபாண்ணா, ஒரு ஐநூறுரூவா அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்துடலாம்.
ஆ ஓ ஏழு ரூபா சொல்லுங்க. ஒரு ஐநூறு மூணு ஒரு ஆறாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும்.
வேக்சின் போட்டு வேணும்னா அடிஷ்னலாக வருங்கண்ணா.
ஓகே, அது நம்ம சேனல் பாட்டவங்களை ஃப்ரீயாகவே பண்ணி தரலாமே?
ஆ வேக்சின் ஆயிரம் ரூபா வருதுங்கண்ணா நம்மளுக்கு.
ஓகே ஓகே, ஆயிரம் ரூபா வருதா?
ஆமாம், நஷ்டமாகும்.
சரி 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 சரி.
ஆமாண்ணா
ஓகே ஓகே. இதை வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணலாம். ரெண்டு இது சூப்பரா இருக்குங்க.
ஆமாண்ணா
ரெண்டு அழகான பொம்மேரியன்.
ஆமாம்
ஓகே ஓகே ஓகே. எத்தனை நாள் குட்டிங்க இது?
அண்ணா இதெல்லாம் முப்பத்தஞ்சு நாள் ஆகுதுங்க.
முப்பத்தஞ்சு நாள் குட்டி. என்ன ரேட் வருதுங்க?
அண்ணா மேல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலாயிரத்தி ஐநூறுரூவா வருங்கண்ணா.
ஆ ஓகே ஓகே, சூப்பரா.
ஃபீமேல் வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா வருங்க.
இதுக்கெல்லாம் வேக்சின் போட்டு கொடுப்பீங்களா? வேக்சின் போடாம கொடுப்பீங்களா?
நான் வேக்சின் நம்ம போட்டு கொடுக்க மாட்டோம்ண்ணா.
அது உடம்பு நல்லா தெளிவா இருந்தா வேக்சின் போட்டு கொடுப்பீங்க. கொஞ்சம் இதா இருந்தா வேக்சின் நீங்க அந்த மாதிரி பெப்பையும் எடுக்க மாட்டீங்க.
ஆனால் அந்த மாதிரி பப்பி எடுக்க மாட்டோங்க. அந்த மாதிரி பப்பி எடுக்க மாட்டோங்க.
ஓகே ஓகே, சரி சரி. இது ஃபைனலாக என்ன ரேட்டு பண்ணலாங்க?
ஆனால் ஃபைனலாக தானே ஒரு ஐநூறுரூவா கம்மி பண்ணிக்கலாம்.
ஐநூறுரூவா கம்மி பண்ணலாம். Okay okay. குட்டி அதிகமாக கிடைக்குமா?
ஆ இது இது அதிகமாக இருக்குது.
உங்ககிட்ட என்னென்ன பிரீடு இருக்கு?
ஆனால் நம்மகிட்ட பொமரேனியன் இருக்குண்ணா, ஜெர்மன் ஷெப்பர்ட் இருக்குது, லேப் இருக்குது, டாவர்மேன் எப்பயுமே கிடைக்குங்கண்ணா, கிரேடன் இருக்குங்கண்ணா.
ஆ ஓகே ஓகே, super super.
இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஷிட்ஸு, மால்டீஸு, மால்டிப்பூ, பூடில் எல்லாமே இருக்குங்கண்ணா.
ஆ ம் ஓகே ஓகே.
ஒன்று ஒன்றுக்கு ப்ரைஸ் எதுங்கண்ணா?
டாபர்மேன் நிறைய பேர் விரும்புறாங்க. டாபர்மேன் நிறைய பேர் அந்த கார்டன் பர்பஸுக்கு வாங்குறாங்க.
டாபர்மேன் ஆமாண்ணா, நம்மளுக்கு கஸ்டமர் அதிகம்ண்ணா டாபர். ஆமாண்ணா ஆமாம்.
கார்டனுக்காக நிறைய பேர் விரும்புறாங்க. ஓகே, இப்போ பாத்தீங்கன்னா இது ஏர் பீடு.
இப்போ இவங்களும் டாபர்மேன் வாங்க தான் வந்திருக்காங்க. ஆமாண்ணா, ஹேரி பீட்
நம்ம வீட்டுக்கு வளர்த்துறதுக்கு ஏர் பீடு இது. இது ஏர் பீடு இல்லாம வளர்த்துறாங்க எந்த ஆ அதுவும் கொஞ்சம் ஏர் பீடு தானுங்க.
பீகல் வளர்த்தலாங்கண்ணா, பீகல் வளர்த்தலாம். இல்லைண்ணா, பீகல்ல ஹேர் இருக்குன்னா ஷார்ட் ஷார்ட் ஹேர்ண்ணா.
ஆ ஓகே ஓகே. என்னென்ன வேற?
ஷார்ட் கோட்டில் ஜெர்மன் ஷெப்பர்ட் இருக்குங்கண்ணா, டாபர்மேன் இருக்குங்க,
ஆ ஏங்க டேஷ் ஒன்று இருக்குல்லங்க, அது சொல்லவே இல்லை நீங்க.
டே டேஷண்டும் இருக்குங்கண்ணா. ஆமாண்ணா, ஒன்று ஒன்றா வரேண்ணா அப்படியே நல்லா இருக்கும்.
ஏங்க ஓட்டு. ஆ ஓகே ஓகே. டேஷ் ஒன்று நல்லா இருக்கும். அது ஏர் இல்லாத பீடு கொஞ்சம் நிலத்தை வளர்த்துறதுக்கு நல்லா இருக்கும்.
ஆமாண்ணா
ஓகே, இதை கொஞ்சம் ஏன் அங்கங்க முடி கொட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இருக்கு. முடி கொட்டுங்கண்ணா, கண்டிப்பாக கொட்டும்.
ஓகே ஓகே,
முடி கொட்டுனா கோம்பிக் ப்ராப்பராக இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லைங்கண்ணா.
சரி ஓகே. உங்க நம்பர் நாங்க டிஸ்பிளேல தரோம், தேவைப்படுறோம் கான்டாக்ட் பண்ணிட்டு. ஓகே, நம்ம பதிவுகள் பாட்டு வர்றவங்களுக்கு கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுங்க.
கண்டிப்பாக
ஓகேவா? ஓகே ஓகே. நல்லா விற்பனையில எப்படி உங்களுக்கு போயிட்டு இருக்கு?
பரவாயில்ல, நல்லா போகுது.
போயிட்டு இருக்கா? ஓகே, வாழ்க்கை வளமுடன். ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி. பாத்தீங்கன்னா நம்ம தம்பி ஊத்துக்குளியில இருந்து ஒருவர் நினைக்கிறேன்.
ஆமாங்க.
ஊத்துக்குளியில இருந்து பாத்தீங்கன்னா ஒரு பொம்மேரன் ஒன்னே ஒண்ணு கொண்டு வந்திருக்கிறீங்களா?
இல்ல, மூணு கொண்டு வந்தோம்.
மூணு கொண்டு வந்தீங்களா?
மூணு வித்துருச்சு, ஒன்னு
மூணுமே அப்படியா? மூணு குட்டி கொண்டு வந்தாங்கிறாரு, மூணுமே வித்துருச்சு. இது எத்தனை நாள் குட்டி தங்கா?
இது நாற்பத்தஞ்சு நாள் ஆச்சு.
நாற்பத்தஞ்சு நாள் குட்டி. வேக்சின் போடாதுமா?
போடல இன்னும்.
போடல, நீங்க வாங்குறவங்க போட்டுக்கலாம்.
ஆ,
ஓகே ஓகே. என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
நாங்கள் நாலு ரூபா சொல்லுது, மூணு எட்நூறு அந்த மாதிரி வந்தால் கொடுத்துட்றோம்.
ஆ, அந்த மாதிரி மூணு ஐநூறு நாள் கொடுத்துடலாம்.
ஆ ஆ
ஓகே ஓகே. ரொம்ப தூரம் இருந்து வர்றீங்க. ஓகே ஓகே. இங்க வந்து விற்பனை ஆகுதா உங்களுக்கு?
ஆகுது,
குன்னத்தூர்ல வந்தா நாய்க்குட்டி வித்தரலாம்னு உங்களுக்கு தெரியுது, அதனால கொண்டு வந்துட்டு இருக்கிறீங்க.
வித்துடுது.
ஓகே ஓகே. எத்தனை வருஷமா வந்துட்டு இருக்கிறீங்க குன்னத்தூர் சந்தைக்கு?
நாங்கள் ஒரு நாலு வருஷமா வர்றோம்,
ஓகே, நாலு வருஷமா வர்றீங்க. ஓகே ஓகே, ரொம்ப நன்றி. அடுத்த வாரம் குட்டி கொண்டு வருவீங்களா?
கொண்டு வரோம்.
இருக்கா? எந்த குட்டி கொண்டு வருவீங்க?
இல்லை, இந்த ஒரு குட்டி தான், இன்னும் சிப்பிப்பாறை இருக்கு.
ஆ, அப்படியா?
ஆ ஆ.
அடுத்த வாரம் கொண்டு வரலாம். அடுத்த வாரம் உங்களை பார்க்கலாம். ஓகே ஓகே, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. இன்னைக்கு குன்னத்தூர்ல பாத்தீங்கன்னா டேஸ் ஒன் நாய்க்குட்டிகள் கொண்டு வந்திருக்காங்க. யாரும் இல்ல, நம்ம ஏற்கனவே நம்ம செந்தூர் கனால வீடியோ போட்டிருக்கோம். அவங்க தான் பாத்தீங்கன்னா இன்னைக்கு குன்னத்தூர்ல டேஸ் ஒன் நாய்க்குட்டி கொண்டு வந்திருக்காங்க. ஏன் குன்னத்தூர் வந்தீங்கன்னு கேட்போம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்ங்கண்ணா.
ஆனா இப்ப நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறோம், இப்ப குன்னத்தூரும் வந்திருக்கிறீங்க, அது காரணம் சொல்ல காரணம் சொல்லுங்க.
ஆமாங்க ஆமாங்க. ஆனால் காரணம் என்னன்னாங்கன்னா மொத்தம் பத்து பத்து குட்டி இருக்குங்கண்ணா. ஒம்ப ஒம்பது குட்டி இருக்குங்க.
சரி. ஆ ஆ ஆறு குட்டி இருக்குங்க.
ஒம்பதெல்லாம் கொடுத்தாச்சுங்கண்ணா. ஒம்பதுல கொடுத்து போக இன்னும் ஆறு குட்டி இருக்குதுங்க. ஆறு குட்டி இருக்குங்க.
சரி சரிங்க.
அப்புறம் குன்னத்தூர் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா ஹை ரீச் ஆகுங்கண்ணா.
ஆ ஓகே ஓகே, ஹெவியா ரீச் ஆகும்.
நல்லா ரீச் ஆகுங்கண்ணா. கஸ்டமருக்கு நல்லா ரீச் ஆகுங்க.
ஓகே ஓகே, சரி.
அதுக்காக வந்திருக்காங்கண்ணா.
இதை கட்டி இந்த குட்டியை பத்தி நான் கேட்கறதுக்கு ஒண்ணுமே இல்லை, ஏன்னா போன வீடியோல நிறைய பேர் பார்த்துட்டாங்க.
ஆமாங்க, ஆல்ரெடி வீடியோஸில் போட்டிருக்கோங்க. ஆமாங்கண்ணா.
சரி, இப்போ எவ்வளவு மேல் இருக்கு, எவ்வளவு ஃபீமேல் இருக்குண்ணா?
ஆனால் மொத்தம் ரெண்டு மேல் இருக்குங்கண்ணா, நாலு ஃபீமேல் இருக்குங்கண்ணா.
ஓ, ரெண்டு மேல். இப்போ நீங்க கையில் வச்சிருக்க ரெண்டுமே மேலுங்கண்ணா?
ஆமாம். ஆனால் இது ஒரு ஒரு மேல் ஒரு ஃபீமேல் இருக்குங்கண்ணா.
ஓகே ஓகே. தம்பி வச்சிருக்கிறது ஃபீமேல் ஏன்னா அக்கா வச்சிருக்கிறது?
ரெண்டு ரெண்டு ஃபீமேலுங்கண்ணா. இதில் வந்து ஒரு மேல் ஒரு ஃபீமேல் இருக்கு.
ஓகே ஓகே. சரி, நான் என்ன ரேட் சொல்லிட்டு இருக்கிறீங்க?
ஆமாங்க. ஆனால் நான் மேல் அஞ்சு ஐநூறு சொல்கிறேங்கண்ணா, ஃபீமேல் நாலு ஐநூறு சொல்கிறேங்க.
ஆ சரி சரி.
நான் அனுசரித்து கொடுக்கலாங்கண்ணா.
ஓகே ஓகே ஓகே. சரி, இப்போ ஃபைனலாக என்ன ரேட்னா பண்ணலாம்?
ஆமாங்கண்ணா. ஆனால் ஃபைனல் ரேட்டுன்னு சொல்கிறதுக்கு இல்லை, நான் இந்த ரேட் கோட் பண்ணியிருக்கிறேங்க.
ஆ ஆ ஓகே ஓகே.
கஸ்டமர் கூப்பிட்டோம்னா அனுசரித்து கொடுக்குறேங்கண்ணா.
நிறைய கிடைக்குதாண்ணா உங்களுக்கு?
ஆனால் கான்டாக்ட்ஸ் நிறைய வருதுங்கண்ணா.
சரி, இப்போ நம்ம கிட்ட வந்து யாராச்சும் ரேட்லாம் கேட்டிருக்காங்களா, இல்லை குட்டி ஏதாவது போயிருக்கானா?
ஆனால் நிறைய போயிருக்குதுங்கண்ணா. நிறைய கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது குட்டியாட்ட நம்ம ம மக்கள் வண்டி சேனல் மூலியமா போயிருக்குதுங்கண்ணா.
போயிருக்கு. இல்லை இங்கே குன்ன பயனுள்ளதா இருக்காண்ணா?
ஆமாங்க. ஆனால் கட்டாயம் பயனுள்ளதாக இருக்குதுங்கண்ணா.
ஆ
அதாவது நம்ம கெனல் மூலியமா சேனல் எடுத்து போடுறத விட குன்னத்தூர் சந்தை சேனல் வந்து நல்லா மூவ் ஆகுதுங்கண்ணா.
நல்லா மூவிங் அது. ஓகே ஓகே.
நல்லா மூவ் ஆகுது.
இப்போ என்ன ப்ரைஸ் சொல்லிட்டு இருக்கிறீங்க?
அதாங்கண்ணா, மேல் வந்து அஞ்சு ஐநூறு சொல்கிறாங்கண்ணா, ஃபீமேல் வந்து நாலு ஐநூறு சொல்கிறேன்.
ஆ இப்போ குன்னத்தூருங்கும் போது உங்களுக்கு கிணல்ல விட கொஞ்சம் குன்னத்தூர் சந்தை, இப்போ சந்தை இங்க வந்து எனக்கு அந்த ரேட்டுக்கு வேண்டாங்க, கம்மி பண்ணி கொடுங்கன்னு கேட்பாங்க.
அனுசரிச்சு கொடுக்கலாம். ஆமாங்க ஆமாங்க.
அதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
ஆனால் அதுக்கு நான் அனுசரிச்சு கொடுக்குறேங்கண்ணா.
ஆ சரி சரி சரி.
நான் அனுசரிச்சு கொடுக்குறேங்க. நான் இதுதான் ஃபிக்ஸ்டுன்னு சொல்லலைங்க, அனுசரிச்சு கொடுக்குறேன்.
இப்போ எத்தனை நாள் ஆச்சுண்ணா அந்த குட்டி?
ஆனால் குட்டி வந்து இன்னைக்கு முப்பத்தி ஒன்பது நாள் ஆகுதுண்ணா.
முப்பத்தி ஒன்பது நாள் ஆச்சு.
ஒன்பது நாள் ஆகுது.
வேக்சின் வந்து இன்னும் அஞ்சு நாள் ஆறு நாள் ஆகுமா?
இன்னும் அஞ்சு ஆறு நாள் ஆகணுங்கண்ணா.
சரி, டிவார்மிங் எல்லாம் பண்ணியாச்சாண்ணா?
ஆனால் டிவார்மிங் எல்லாம் பண்ணி ப்ராப்பராக வச்சுக்கிறேங்க.
ஆ டிவார்மிங்னா என்னன்னு கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கண்ணா.
ஆனால் டிவார்மிங்கிறது குடல் புழு நீக்கங்கண்ணா.
குடல் புழு நீக்கு.
குடல் புழு நீக்கங்க.
ஓகே ஓகே.
குடல் புழு நீக்கங்கிறது வந்து ஒரு குட்டிக்கு, ஆனால் டிவார்மிங்கிறது குடல் புழு நீக்கம்னா அது வந்து குட்டிக்கு வந்து பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா வந்து டிவார்மிங் பண்ணோம்னா வயிற்றுல புழு இருக்காதுன்னா புழுவெல்லாம் வெளியே வந்துருங்க.
டிவார்மிங்னா என்னன்னு கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கண்ணா. ஆ பண்ணோண்ணே. ஒரு பதினஞ்சு நாளைக்கு பண்ணோண்ணே.
பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா பண்ணணும்.
எவ்வளோ பண்ணணுங்கண்ணா?
ஆனால் அதாவது டோசேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோக்கு ஒரு எம்எல்ங்கண்ணா.
ஒரு கிலோவுக்கு ஒரு எம்எல்.
ஒரு எம்எல்னா அதில் வந்து ஒரு பாயிண்ட் டூ அல்லது பாயிண்ட் ஃபைவ் எம்எல் அதிகமாக இருக்கலாங்கண்ணா.
ஓகே ஓகே ஓகே. அது மெடிக்கல்லே கிடைக்குங்களாண்ணா?
என்னங்கண்ணா?
மெடிக்கல்ல கிடைக்குமான்னு கேட்டேன்.
ஆ மெடிக்கலில் கிடைக்குங்கண்ணா.
ஓகே ஓகே ஓகே. சரி, இப்போ ஃபைனலாக என்ன ரேட்டு பண்ணலாம்? அஞ்சு ரூபா பண்ணலாங்களா?
ஆனால் கூப்பிட சொல்லுங்கண்ணா. நான் ஏன்னா நம்ம ஒரு ரேட்டு சொல்லிட்டோம்னா அதுலேருந்து திருப்பி கமிக்கிறாங்கண்ணா கஸ்டமர்.
ஓகே ஓகே, புரியுது. ஆனா உங்க கான்டாக்ட் நம்பர் சொல்லிருங்க.
ஆமாங்க அண்ணா, nine five double six nine one six seven two ஃபைவ்ங்க, nine zero nine five zero one six seven two ஃபைவ்ங்க.
okay okay, ரொம்ப நன்றிண்ணா. குன்னத்தூர் வந்திருக்கிறீங்க, கொஞ்சம் லேட்டா வந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாங்கண்ணா, கொஞ்சம் லேட்டாக.
ரொம்ப மக்கள்லாம் நிறைய பேர் ஆனால் ஸ்கூலுக்கு போறவங்க, வெளியே ஊருக்கு போறவங்களாம் போயிட்டாங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்கண்ணா,
சரி இன்னும் பாருங்க, இல்லைன்னா அடுத்த வாரம் இது பண்ணலாம். ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
டெஃபினட்டாக நன்றிங்கண்ணா.
பார்த்தீங்கன்னா இப்போ கிரேடன் குட்டி கொண்டு வந்திருக்காங்க. யாரு கொண்டு வந்திருக்காங்க, என்ன ரேட் வருதுன்னு கேட்பா. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
அண்ணா எங்கிருந்து வரீங்கன்னு கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க.
ஆனால் நாங்கள் பாலக்கரை துடுப்பதிண்ணா.
என்ன துடுப்பதி, அதான் பெருந்துறைக்கு பக்கத்தாலைங்களா?
பாலக்கரை துடுப்பதி. ஆமாம்,
ஓகே ஓகே. இப்போ நீங்க எத்தனை குட்டி கொண்டு வந்திருக்கிறீங்கண்ணா கிரேடன்ல?
நாலு குட்டி கொண்டு வந்திருக்கோண்ணா. ரெண்டு மேல்.
நாலுமே என்ன ஃபீமேலா மேலுங்களா?
ஆனால் ரெண்டு ஃபீமேல் ரெண்டு மேல்ண்ணா.
ரெண்டு ஃபீமேல் ரெண்டு மேலு. ஏதோ விற்பனை ஆயிருக்குங்களா?
ஆ ஒரு குட்டி போயிருக்குங்கண்ணா.
சரி, இப்போ குன்னத்தூர் சந்தை இதுக்கு முன்னாடி வந்திருக்கிறீங்களா?
இல்லைண்ணா, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
சரி, எப்படி வந்தீங்க? இங்க ஒன்றா நாய் வித்துரு அப்படின்னு எப்படி ஒரு கணக்கு போட்டீங்க?
ரெகுலராக வாரங்காட்டி இங்கே டாக்ஸ் வச்சிருக்கனால தெரியும்.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றி. இப்போ இந்த நாய்க்குட்டி பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஆனால் இது கிரேடன் பப்பினா, இது உங்களுக்கு ஃபீமேல் பப்பி, மெர்லி கலரு.
ஆ ஓகே ஓகே. சரி, இது வளர்ப்பு முறையில எப்படிங்கண்ணா?
வளர்ப்பு முறை வந்து நீங்கள் நார்மலாக ட்ரை ஃபுட் கொடுத்தும் வளர்க்கலாம்னா, அதாவது சிக்கன் கேர்டு அந்த மாதிரி நீங்கள் கொடுத்தும் வளர்க்கலாம்ண்ணா.
ஆ ஓகே. எத்தனை நாள் வரைக்கும் இந்த சிக்கன் மட்டன்லாம் கொடுக்கணும்? இப்போ இது குட்டியா இருக்கு
இல்லை, நம்ம வந்து குட்டிலே எல்லாமே ஃபீட் பண்ணிட்டோம்னா அதனால இனி எடுத்துகிட்டு போகிறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
எல்லாமே.
நீங்கள் எது வேணாலும் கொடுத்து ஃபீட் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே okay ஓகே ஓகே. இது என்ன யூஸுக்கு அதிகமாக இந்த நாய்கள் யூஸ் பண்றாங்க?
சும்மா கார்டிங் பர்பஸ்க்கு வச்சுக்கலாம்ண்ணா.
ஓகே சரி. எத்தனை இன்ச்சு வரைக்கும் வளருங்க இது?
ஆனால் இது இப்போ மதர் வந்து உங்களுக்கு தேர்ட்டி டூ இன்ச்சு வரும்ண்ணா.
ஆ
ஃபாதர் வந்து உங்களுக்கு தேர்ட்டி ஃபோர் இன்ச்சு வரும்.
ஓகே ஓகே சரி. என்ன ப்ரைஸ் வருதுங்க?
ஆனால் ப்ரைஸ் வந்து இப்போ உங்களுக்கு ஃபீமேல் பப்பி இது ஃபிஃப்டீன் வரும். நான் மெர்லி பப்பி.
சரி சரிங்க.
பிளாக் பப்பி உங்களுக்கு ஃபீமேல் வந்து பதிமூணு ரூபா வரும்.
ஓகே, பிளாக் பப்பி ஒன்று எடுத்து காட்ட முடியுங்களா?
ஆ காட்டுவோம்.
எடுங்க. ஓகே, இது பிளாக் பப்பிங்க. இது ரெண்டும் ஒரே பேரண்ட், ஒரே தான், ஒரே பேரண்ட் தான்.
ஆமாம், இது பிளாக் பப்பி. ஒரே பேரண்ட் தான், ஒரே பேரண்ட்.
ஓகே ஓகே. இது இது ஃபீமேல் தான்.
இது ஃபீமேல்.
ஓகே, மேல எதுவுமே இல்லை இப்போ இருக்கு.
மேல் இருக்குது, ரெண்டு பப்பி இருக்குது.
ஓகே ஓகே. இதுல எத்தனை நாள் குட்டின்னு சொன்னீங்க?
அது கரெக்டாக நாற்பத்தி மூணு நாள் குட்டி.
எப்போ வேக்சின் போடணுங்க?
ஆனால் ஆல்ரெடி ஒரு வேக்சின் கம்ப்ளீட் ஆயிருச்சுண்ணா.
இப்போ நாற்பத்தஞ்சு நாள் தான் வேக்சின் போடுவாங்க. நீங்க கம்ப்ளீட் ஆயிட்டு இருக்கிறீங்க.
இல்லை, நம்ம பப்பி டிபி வந்து முன்னாடியே போட்டுக்கலாம்.
ஆ ஓகே ஓகே சரி. ப்ரைஸ் எல்லாமே ஒவ்வொரு மாதிரி வருமா? ஒவ்வொரு குட்டிக்கு ஒவ்வொரு ரேட் வருங்களா?
உங்களுக்கு மெயில் ரெண்டு சர்டிஃபிகேட்டோட இருக்குண்ணா.
சர்டிஃபிகேட்டோட இருக்கு.
ஆ ஆ எடுத்து
இதை வச்சுட்டு அப்படியே அதை எடுக்க முடியுங்களா? ஓ, இது ரெண்டுமே மேலு சர்டிஃபிகேட்டோட இருக்கு.
மேல்ண்ணா, இது சர்டிஃபிகேட்டோட.
எப்படி இந்த இப்படியே வாங்க முடியுங்களா?
என்னதுண்ணா?
சர்டிஃபிகேட் இப்படியே ரெடி பண்ணி பண்ண நீங்க இது எப்படிங்க ஃபீமேலுக்கு அதுக்கு பேரண்ட்ஸ்க்கு இருந்தா தானே இதுக்கு ரெடி பண்ண முடியும்?
ஆ முடியும். ஆல்ரெடி ஆ இருக்குண்ணா. நம்மள்ட்ட எல்லா பேரண்ட்ஸுக்குமே சர்டிஃபிகேட் இருக்கு.
அப்படியா? ஓகே ஓகே சரி. என்ன ரேட் வருங்க ஃபைனல் ரேட்டு? இந்த ரேட்டுக்கு நான் கொடுப்பேன் அப்படின்னா எந்த ரேட் சொல்லுவீங்க?
ஆ டுவெண்ட்டி கே கோட் பண்ணியிருக்குண்ணா.
ஆ என்ன ரேட்டுங்க?
அனுசரித்து கொடுத்துக்கலாம்.
ஒன்றும் கிடையாதுங்க.
அனுசரித்து கொடு. அதை நீங்கள் வாக்கிங் எடுக்கும்போது மாஸ்க் போட்டு வெளியே எடுக்கணும்ண்ணா.
ஓகே ஓகே ஓகே
பப்ளிக் எந்த விதமான இஷ்யூ இல்லாமல் நீங்கள் வெளியே எடுத்தீங்கன்னா போதும்.
சரி. இது வளர்ப்பு முறை எப்படிங்க? இப்போ நம்ம வாங்கிட்டு போறோம்னு வச்சுங்க, இதெல்லாம் மெயின்டைன் பண்ணோம்னா எப்படி மெயின்டைன் பண்றது?
டைல்ஸ் தரையில் விடக்கூடாதுண்ணா. குட்டி வளர்றது வரைக்கும் நீங்கள் கீழே விட்டுக்கலாம்.
சரிங்க. ம் ஓ
அதாவது நார்மல் தரையில் விட்டே வளர்த்துக்கலாம். கொஞ்சம் கெட்டி போடாமல் வளர்த்தீங்கன்னா உங்களுக்கு டாக் கொஞ்சம் க்ரோத் இருக்கும். கொஞ்சம் போன் பெண்டிங் இஷ்யூ வராமல் இருக்கும்.
நார்மலா சிக்கன் கொடுத்துட்டே இருக்கணுங்களா?
இல்லை இல்லை, நம்ம வளர்க்குறது பொறுத்து தான். நீங்கள் கர்ட்லேயும் இது பண்ணலாம், வெஜிடபிள்ஸ்லேயும் இது பண்ணலாம்.
சூப்பர். ஏன்னா மெயினாக வெஜிடபிள்ஸ் கொடுத்தா கொஞ்சம் ப்ராப்ளம்லாம் வராது இல்லைங்க.
ஆமாம், நீங்கள் ஆனால் நான்வெஜ் கொடுத்தா உங்களுக்கு க்ரோத்து, ஹெட் சைஸ் எல்லாம் உங்களுக்கு நல்லாவே வரும்.
ஆ okay
நீங்கள் வெஜிடபிள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஹெட் சைஸ் எல்லாம் நீங்கள் சப்ளிமெண்ட்ஸ் ஆட் பண்ணிக்கலாம்.
super super. Okay okay okay. சரி, இதுல இதுல கரண்ட்ல இப்போ மார்க்கெட்ல என்ன ரேட்டு போயிட்டு இருக்குங்க?
ஆ, இது நல்ல மூவிங்ல இருக்கு. ஆனால் மார்க்கெட்டில் உங்களுக்கு சர்டிஃபிகேட்டோட இருபத்தெட்டு ரூபா ஹெச் தான் போயிட்டு இருக்கு.
அந்த ரேட்டுக்கு போயிட்டு இருக்கு. சரி சரி சரி. Okay okay okay. ஃபைனலாக என்ன ரேட்டு பண்ணலாங்க?
ஃபைனலாக அதானா கால் பண்ணால் அனுசரிச்சு கொடுத்துக்கலாம், அவ்வளோ
ஓகே ஓகே. அப்படியே இன்னொரு குட்டி இருக்கு, அதை எடுக்க முடியுங்களா?
எல்லாம் சேர்த்து.
அப்போ இப்போ நீங்க குன்னத்தூர் வந்திருக்கிறீங்க. குன்னத்தூர்ல உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் எப்படி கிடைச்சிருக்கு?
பரவாயில்லண்ணா, நிறைய என்கொயரி இருக்குது. இந்த பப்பீஸ்க்கு இல்லைனாலும் வேற பப்பீஸ்க்கு நிறைய பேர் கேட்டிருக்காங்க.
நிறைய இருக்கு. இப்போ நீங்க அரு அப்போ வேற அந்த நார்மல் பிரீட்ல என்னென்ன பிரீடு யூஸ் பண்றீங்க?
நேட்டிவ் பிரீட்ல நம்மள்ட்ட கன்னி சிப்பி பாறை இருக்குன்னா இப்போ லிட்டர்மெண்ட் ஆயிருக்கு.
ஓ, கன்னி சிப்பி கோம்பை இருக்குங்களா?
கோம்பை இல்லைண்ணா, அப்படி இப்போதைக்கு இல்லை.
கோம்பையில இல்ல, கன்னி சிப்பி பாறை.
ஆனால் கன்னி சிப்பி பாறை இருக்கு.
அதுல எத்தனை நாள் குட்டி இருக்குங்க இப்போ?
இப்போ கரெக்டாக சொல்ல போனால் உங்கள்கிட்ட ஒரு அஞ்சு நாள் அஞ்சு நாள்ல குட்டி இருக்குது. அஞ்சு நாள் ஆச்சு.
அஞ்சு நாள் குட்டி இருக்கு. ஓகே ஓகே சரி. இது இந்த மாதிரி குட்டிகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ, கான்டாக்ட் பண்ணிக்கலாம்ண்ணா.
அப்படியே உங்க ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
இது nine five two triple four double three double one.
ம் Okay, இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம். வேணா நேரா ஷாப்புக்கே வந்து பார்க்கலாம். உங்க ஷாப் நேம் சொல்லிருங்க.
ஆ, ஷாப்லேயே வந்து ஏ டூ பெட்ஸ்ண்ணா.
A two pets, Perundurai.
ஆ, பெருந்து.
Okay okay. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.